சர்வேஸ்வரஹ ரொம்ப அழகான நாமம் இல்லையா? சர்வேஸ்வரஹ. சர்வேஸ்வரனா என்ன அர்த்தம்? எல்லா ஈஸ்வரர்களுக்கும் ஈஸ்வரன் சர்வேஸ்வரன். எத்தனை ஈஸ்வரர்கள் இருக்காங்க? சுரேஸ்வர இல்லையா, கணேஸ்வர இல்லையா, நிறைய ஈஸ்வரர்கள்லாம் இருக்காங்க. ஆனா இவன் எப்படிப்பட்ட ஈஸ்வரனா இருக்கானா? எல்லா ஈஸ்வரனுக்கும் ஈஸ்வரனா இருக்கான். இவனுக்கு பேரு சர்வேஸ்வரர். ஈஸ்வரா ஈஸ்வரஸ்ய சர்வே ஈஸ்வரஸ்ய சர்வானாம் ஈஸ்வரத்துவம் இது சர்வேஸ்வரஹ அப்படின்னு அர்த்தம் கொடுக்கிறார். இது ஆதிசங்கர் கொடுக்கக்கூடிய அர்த்தம். இதற்கு இன்னொரு அர்த்தம் கொடுக்கிறார். என்னது? சர்வே அஷ்ணுதே சர்வேஸ்வரஹ அப்படின்னு கொடுக்கிறார். என்னது? பகவான் பக்தனுடைய எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்துறதுனால அவனுக்கு பேர் என்னதா? சர்வேஸ்வரன் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கிறார். இது இன்னொரு அர்த்தம் கொடுக்கிறார் பலதேவ வித்யாபூஷன். இதற்கு பராசர பட்டர் இன்னும் அழகான அர்த்தம் கொடுக்கிறார். கவனிங்க, நல்லா கவனிங்க. ஸ்வ பிராப்தி ஸ்வ விருத்திய ஸ்வரசே சர்வேஸ்வரஹ அப்படின்னு அர்த்தம் கொடுக்கிறார். என்னது? காலம் தாழ்த்தாமல் தன்னை பற்றியவர்களை தானே சென்று அடைபவன் சர்வேஸ்வரன். என்னது? தன்னை யாராவது அடையணும் அப்படின்னு நினைச்சான்னா அவன் கிட்ட என்ன பண்றாரு பகவான்? போய் ஃபர்ஸ்ட் போய் சேர்ந்துறாரு. அவன் வந்து சேர்றானோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். அவன் என்ன பண்ணிட்டான்? ஆசைப்பட்டுட்டான். கிருஷ்ணான்னு தெரியாம சொல்லிட்டான். சொன்னா பக்கத்துல வந்து கிருஷ்ணன் நின்றுப்பான் டொயின். என்ன நான் கூப்பிடவே இல்லை, இப்பதான் கூப்பிட்டியே. நான் கிருஷ்ணா நகர்னு இல்லை சொன்னேன். டிக்கெட் வாங்கும் போது கிருஷ்ணா நகர்னு ஒரு ஊரு. என்ன பண்றேன்? டிக்கெட் வாங்குறேன். கிருஷ்ணா நகருக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பக்கத்துல யாரும் இருக்காங்க. யாரா அதுன்னு பார்த்தா கிருஷ்ணர். நீங்க எதுக்கு வந்தீங்க? நீ தான் கூப்பிட்டியே, நான் உன்னை கூப்பிடவே இல்லையேப்பா. இல்ல கிருஷ்ணான்னு ஏதோ சொன்னேன். நான் கிருஷ்ணா நகர் இல்லை சொன்னேன். இல்லை நீ கிருஷ்ணான்னு சொல்லிட்டேன், நான் வந்துட்டேன். அப்புறம் உன் இஷ்டம், நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு பகவான் வந்துருவாரு. ஸோ அப்படி தன்னை யாராவது ஒரு முறை நினைச்சா போதுமா, என்ன பண்றாரு பகவான்? அப்படி ஓடி வந்து தன்னை அடைவதனால அவனுக்கு பேர் என்ன சொல்றாரு? சர்வேஸ்வரா. தன்னுடைய சொத்தை எவ்வளவு ரொம்ப வேகமா, தன்னுடைய சொத்தை சுவாமி எவ்வளவு வேகமா வந்து அடையிறானோ அவனுக்கு பேரு சர்வேஸ்வரன். ஈஸ்வரன் என்ன அர்த்தம்? எல்லா சொத்துக்கும் சொந்தக்காரன் ஈஸ்வரன். சர்வேஸ்வரன்னா அந்த சொத்தை அடைவதற்கு தானே முயல்பவன் அப்படின்றவன் தான் சர்வேஸ்வரன். ஒரு வைரம் தொலைஞ்சு போச்சு, வைரத்தை பார்த்துட்டேன், உடனே என்ன பண்ணுவேன் நான்? வைரம் நம்ம கிட்ட ஓடி வருமா, நம்ம வைரத்துக்கிட்ட ஓடி போடுவோமா? நம்ம தான் போவோம். வைரம் என்ன பண்ணும்? பளிச்சுன்னு மின்னி காட்டுது, நான் இங்கே தான் இருக்கேன். ஒரு மின்னு மின்னி காட்டுது. நைட் நேரம் ஆயிடுச்சு, வைரம் ஒரு மின் மின்னி காட்டுது, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளத்தை காட்டிடுது. அடையாளத்தை பார்த்தோன்னு என்ன பண்ணுவோம்? குடு குடுன்னு ஓடி போய் எடுத்துப்போம். அது போல பகவான் கிட்ட நம்ம ஒரு சின்ன சிக்னல் தான் கொடுக்குறோம். கிருஷ்ணா நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா போதுமா, வந்துட்டியா, ரொம்ப காலம் ஆச்சுப்பா உன்னை பார்த்தேன், நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு கிருஷ்ணர்? குடு குடுன்னு ஓடி வந்து எப்படி தன்னுடைய சொத்தை நோக்கி ஓடி வரக்கூடிய சுவாமி எப்படி இருக்காரோ அவனுக்கு பேர் என்ன சொல்றாரு? சர்வேஸ்வரா. எவ்வளவு அழகான ஒரு அர்த்தம் இல்லையா? நாம் இத்தனை நினைச்சிட்டோம் சர்வேஸ்வரன் அப்படின்னா ஏதோ பெரிய சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் சர்வேஸ்வரன் அப்படின்னா இவ்வளவு ஒரு